Hallelujah. Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா இருக்கீங்களா? நீங்களாம் நல்லா இருக்கணுங்க. ஆமென். மதங்களை கடந்து மனிதர்களாய் இணைவோம். சொல்லுங்க, மதங்களையும் கடப்போம், மனிதர்களாய் இணைவோம். ஆஹ் எல்லாருக்கும் எல்லா இடத்திலும் அவரவருக்கு தெய்வங்கள் உண்டு. அது அவரவர் உரிமை, அது ஒன்றும் தவறில்லை. ஆனால் நாம் சகோதரத்துவத்தோடு இணைவது அவசியம். ஆமென். நமக்கு ஜாதிகள் இல்லை. ஆமென். நமக்கு ஸ்தோத்திரம் மொழிகள் இல்லை, நமக்கு மதங்களை கட இல்லை. ஆனால் மனிதர்களாய் இணைவோம். அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காரியத்தை உங்களோடு பேச வந்திருக்கேன். வாழ்க்கையில கற்றுக்கொள்வது ரொம்ப அவசியம். கற்றுக்கொள்ளணும், நிறைய விஷயத்தை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், சோதனை, போதனை, சாதனை. ஒவ்வொரு சோதனையிலும் நாம் பாடத்தை கற்றுக்கொள்ளுகிறவர்களாய் மாற வேண்டும். அதுதான் போதனை. ஒவ்வொரு போதனையும் அல்லது கற்றுக்கொள்ளுதலும் நம்மை சாதனையாளர்களாக்கும். அல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என் ரத்த உறவுகளே, ரத்த சம்பந்தங்களே, ஆண்டவர் சொல்றாரு பைபிள்ல, நாம் கற்றுக்கொள்வது அவசியம் என்று. நம்ம யாருக்கிட்ட போய் கத்துக்கணுங்கிறதா மேட்ரு. ஒரு பிஹெச்டி படிச்சவங்க கிட்ட, ஹை ஃபைல் ஹை லெவல்ல உள்ளவங்க கிட்ட, யாருக்கிட்ட நாம் போய் கற்றுக்கொள்வது? யார் நமக்கு ஆசான்? யார் நமக்கு வாத்தியார்? இங்க ஒரு பெரிய வாத்தியாரை வச்சிருக்காரு. அந்த வாத்தியாரை பத்தி தான் பார்க்க போறோம். நமக்கெல்லாம் வாத்தியார்னா ரொம்ப இஷ்டம் இல்ல? அதுவும் ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ்ல ரொம்ப பயப்படுவோம்ல. வாத்தியார்னா ரொம்ப இஷ்டம். இங்க ஒரு வாத்தியாரை கடவுள் வைத்திருக்கிறார். யார் அந்த வாத்தியார்? எந்த வாத்தியார் கிட்ட போய் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்? எடுத்துக்கொள்வோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தையும் ஏழு எட்டாவது வசனத்தையும் வாசிக்க கேட்கலாம். சோம்பேறியே, நீ எறும்பிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து கொள்ளும். சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ?
ஆண்டவர் சொல்றாரு, கற்றுக்கொள்ளாத சோம்பேறிகளே, கற்றுக்கொள்ள கூடாதுன்னு நினைக்கிற சோம்பேறிகளே, நீங்க போய் எறும்ப பாருங்க. எறும்பு தான் உங்களுக்கு வாத்தியாரு, எறும்பு தான் உங்களுக்கு ஆசான். எறும்பிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். உனக்கு நல்ல அறிவு வானமா பூமியில போய் எறும்பு கிட்ட கத்துக்கோன்னு சொல்ற. பாருங்க, அதனுடைய ஞானம் விசித்திரமானது, அதனுடைய ஞானம் விலையேற பெற்றது. சின்ன எறும்புங்க அப்படி ஒழுக்கமா லைனா போகும் பாத்தீங்களா? அது அழகா டைமிங் கூட மிஸ் ஆகாம லைனா ஒழுக்கமா போகும். அது தனக்கு மட்டுமே சாப்பிடாம அது ஆகாரத்தை சேர்த்து கொள்ளும். மழை காலம் வரத்துக்கு முன்னாடி வெயில் காலத்துல ஆகாரத்தை சேர்த்து கொள்ளும். அது அது அதுகிட்ட போயிட்டு உன்னுடைய ஞானத்தை கற்றுக்கொள். இன்னைக்கெல்லாம் நம்ம ஒரு இடத்துக்கு லைனா போறதே கிடையாது, இஷ்டத்துக்கு அப்படி போவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஒழுக்கம் எறும்பு கிட்ட போய் கற்றுக்கொள். ஒழுக்கம் தான் நம்முடைய வாழ்க்கையில் விலை உயர்ந்தது. ஒழுக்கம் தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பக்குவத்தையும் அனுபவத்தையும் உண்டாக்கும். நமக்குன்னு ஒரு சட்டத்தை நாம் வகுத்துக் கொள்ள வேண்டும். நான் இப்படிதான் வாழ்வேன், நான் இப்படிதான் இருப்பேன், என்னுடைய என்னுடைய சூழ்நிலை தான். நமக்கு நாமே ஒரு சட்டத்தை வகுத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு நாமே சட்டத்தை வகுத்துக் கொள்ளாவிட்டால் நாம் ஒரு ஒழுக்கம் உள்ள வாழ்க்கை வாழவே முடியாது. எறும்பு சிறியதாக இருந்தாலும் ஒரு சரியான சட்டத்தை தனக்குள் வகுத்துக் கொண்டிருக்கிறது இல்லையா? அது போலவே ஆண்டவர் சொல்லுகிறார், போய் எறும்பு கிட்ட கத்துக்கோ ஒழுக்கத்தை. யார்கிட்ட? எறும்பு தான் உனக்கு வாத்தியார், எறும்பு கிட்ட கத்துக்கோ. பாருங்க, அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். உனக்கு எனக்குன்ற சண்டையெல்லாம் இல்ல அதுக்கு. நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுங்கிற சண்டையெல்லாம் இல்ல. நமக்கு ஒருவன் பெரியவனா இருக்கிறான், அவன் எனக்கு புத்தி சொல்லணுங்கிற சண்டையெல்லாம் இல்ல. அது யூனிட்டி, அது ஐக்கியப்பட்டிருக்கிறது, அது ஒன்று சேர்ந்திருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த ஒற்றுமை அதற்கு நல்ல அறிவை உண்டாக்கி இருக்கிறது, ஞானத்தை உண்டாக்கி இருக்கிறது. பாருங்க, முதல்ல ஒழுக்கம், ரெண்டாவது ஒற்றுமை. எறும்பு கிட்ட கத்துக்கிறது முதல்ல ஒழுக்கம், ரெண்டாவது ஒற்றுமை. ஆமென். மூன்றாவது, எறும்பு தூங்கத்தை பார்த்திருக்கவே முடியாதுல்ல. ஆனா மனுஷன் சொல்றானா, இன்னும் கொஞ்சம் படுப்பேன், இன்னும் கொஞ்சம் பெட்ஷீட்டை போத்திட்டு தூங்குவேன், இன்னும் கொஞ்சம் கால் முடக்கி கை முடக்கி தூங்கட்டும் என்பாயோ. போய் எறும்ப பாருது, என்னைக்காச்சும் டயர்டுன்னு சொல்லி தூங்கியிருக்கா?
அது சோம்பேறித்தனமா இருந்ததே கிடையாது. அது தனக்கான வேலைகளை செய்து கொண்டே இருக்கும். தனக்கு கட்டளையிட்ட வேலையை செய்து கொண்டே இருக்கும். சோம்பேறித்தனம் கிடையாது. அந்த எறும்போட ஸ்தோத்திரம் மேன்மைக்கு, அழகுக்கு அதுக்கு சோம்பேறித்தனமே கிடையாது. Praise the Lord. Hallelujah. எனக்கு அன்பானவர்களே, எறும்பு கிட்ட போய் நீங்க கத்துக்கணும். என்னத்த? ஞான, சாரி, ஒழுக்கத்தை. என்னத்தை கத்துக்கணும்? ஒழுக்கம் என்கிற ஞானத்தை கத்துக்கணும். ரெண்டாவது எறும்புக்கு எறும்பு கிட்ட போய் கத்துக்கணும் ஒற்றுமை, யூனிட்டி, ஒற்றுமையை கத்துக்கணும். மூணாவது எறும்பு கிட்ட போய் கத்துக்கணுங்க, சுறுசுறுப்பை கத்துக்கணும். என்ன சுறுசுறுப்பு? சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில சோம்பேறித்தனம் வாழ்க்கையை அழிச்சிருங்க. தூக்கம் வாழ்க்கையை அழிச்சிரும். சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, சுறுசுறுப்பு இருக்கணும். எறும்பு கிட்ட போய் என்னத்தை கத்துக்குங்க? ஒழுக்கம் என்கிற ஞானத்தை. ஆமென். எறும்பு கிட்ட போய் என்ன கத்துக்கங்க? ஒற்றுமை. எறும்பு கிட்ட போய் என்னத்தை கத்துக்கங்க? சுறுசுறுப்பு. சோம்பேறிகளே, பைபிள் சொல்லுது பாருங்களேன், சோம்பேறிகளே, உங்களுக்கு வாத்தியார் யார் தெரியுமா? அந்த எறும்பு தான். அந்த எறும்பு தான். இதை நான் படிக்கும் போதெல்லாம் மூணு வார்த்தை சொல்லுவேன். நமக்கு வர எல்லா கஷ்டத்துக்கும் சோதனைகளுக்கும் போதனை தேவை, கற்றுக்கொள்ளுதல் தேவை. எல்லா கற்றுக்கொள்ளுதலுக்கும் சாதனை தேவை. நாம் சாதனையாளர்களாக மாறுவோம். Praise the Lord. தேவ பிள்ளைகளே, எறும்பு தான் வாத்தியார் நமக்கு. என்ன சோம்பேறித்தனமா இருக்க கூடாது, ரொம்ப சுறுசுறுப்பா இருங்க, ஒற்றுமையா இருங்க. ஆமென். ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்க. கற்றுக்கொண்டே இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.